போக மாட்டேங்குது பாத்தியா?
இந்த பிள்ளை டெய்லி ஸ்டேட்டஸ் வைக்கும்ல, அது எனக்கு அப்படியே
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம லாங் வீடியோ போட்டு. ஆக்சுவலாக அந்த வீடியோ எடுத்தே ஒரு ஒன் மந்த் கிட்ட ஆயிடுச்சு. இதை எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ நம்ம இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நாங்கள் வந்து சுருளி போய்கிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா, எங்கள் ஃபேமிலியில் எங்கள் மாமா ஒருத்தர் தவறிட்டார். ஸோ அவருக்கு வந்து முப்பதுக்கு சாமி கும்பிட்றதுக்கு தான் நாங்கள் இப்போ போய்கிட்டு இருக்கோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வர வழியிலே வந்து வீரபாண்டி கிட்டக்க வந்து ஒரு ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு தான் வந்திருந்தோம். நம்ம ஃபேமிலியில் மற்ற பேர் எல்லாருமே வந்து பாதி பேர் வந்து வேனில் போயிருந்தாங்க, கொஞ்சம் பேர் வந்து பைக்கில் போயிருந்தாங்க. நாங்கள் வந்து இப்போ கணேஷ், நான், அப்புறம் தம்பி, எங்கள் அண்ணா, அண்ணி, என்னோடய சிஸ்டரும் வந்திருந்தாங்க என் கூட தான். நாங்கள் அஞ்சு பேர் தான் போய்கிட்டு இருக்கோம்.
நானே ரொம்ப கேவலமாக இருக்கேன்.
இல்லை, நான் அப்படியே சும்மா பின்னாடி வியூலாம் அப்படியே காட்டுறேன். இந்த பிள்ளை ஜெய்ஸ்ரீ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லு. எங்க கூட நடந்தேச்சி, எங்க கூட வண்டியிலே வந்திருக்கலாம்ல. நான் பார்த்தேன் நீ எப்படி கிறங்கி போய் வந்தேன்னு நான் பார்த்தேன் உன்னைய. ஹரி சிரி, ஹரி சிரிடா. நான் நான் நாங்கள் எத்தனை பத்தொம்போது பன்னெண்டு பேர் நாங்கள் வண்டியில தான் வந்தோம். உனக்காண்டி தான் நின்றுட்டு இருக்கேன். நீ ஒரு வார்த்தை கூட கேட்காம போய்கிட்டே இருக்க. எந்த பிள்ளை?
நான் கேட்டேனே, இவங்க அப்பாதான் நான் வந்து பாத்துக்கிறேன்னு சொன்னாரு. ஹாய் சொல்லியா?
ஹாய் சொல்லு. எனக்கு பார்த்து ஹாய் சொல்லுன்னு அவங்க அப்பாவை பார்த்துக்கிட்டு இருக்கு.
டயர்டா இருக்காதா?
வா அழகி அழகி.
இவன் என்ன ஆனாலும் அப்படிதான் இருப்பியா, நீ வேற.
பையன் இருமா காய்ச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறு.
ஆ
இப்படி சாயிட்டா போகிறேன், அப்படியே அப்படி சைடாக போ.
வெளியே ஏறுங்க. நானும் வரேன்.
ஒரு ரெண்டு பேரும் சேர்த்து எடுக்கிற இப்படி வா.
ஆ இப்ப பாருங்க, எங்க ரெண்டு பேர்த்தையும் எடுங்க.
ஆ எடுத்தாச்சு.
நீ சொல்லிக்கு வந்திருக்கியாமா? நீ பல்லங்குது
ஆ ஏ கடைசியில அவ பாட்டி இறந்தப்போ வந்தோம்ல,
இங்கே மேலே.
வந்திருக்கோம். என்ன தண்ணி எடுக்கிறீங்க? அருவியவா? அங்கிட்டு தான்டா குரங்கா வந்துச்சு. தண்ணிக்குள்ள நான் விடல, வீடியோ எடுத்திருக்கேன். இது ராமர் மாமா போனு. நாங்க வந்து இப்ப குளிச்சுட்டு வந்து கீழே இறங்கிட்டோம். செம்மையா இருந்துச்சு. கீழே வந்து அந்த பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் திரும்ப போறதுக்காக.
இங்கே அதில் வரீங்க. இங்கே பாரு, வந்துட்டேன் பாரு. தர்ற வரையும் விடாது. ஆனா
என்னது?
போறப்ப நாங்க வண்டியில போனோம். இப்ப பார்த்தோம்னா வண்டி வர லேட் ஆகுது. ஸோ நாங்க நடந்து போய்கிட்டு இருக்கோம். எவ்வளவு தூரம் நடக்கிறதுன்னு தெரியல. இந்த கணேஷ் பாருங்க, விட்டுட்டு நான் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு விட்டுட்டு என் பாட்டுக்கு முன்னாடி போறேன்.
வீடியோ கால் போறேன், எப்படி இருக்குன்னு பாரு.
என் பிள்ளைய வந்து டேக் கேர் பண்ணிக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி
நானா நடந்து போய்க்கிறேன். என் கூட எங்க அண்ணே வராங்க, சரவணனே.
ம்.
அண்ணே போதும். ஹாய்
ஆ வேற.
அண்ணே வாங்க, நம்ம போட்டோ எடுப்போம். இது அணிலாடி.
இது அணில், உம்மந்தண்டி அணில். நான் இதே காட்டு அணிலாடா.
காய்கறி பாத்துக்கோ. ஏன் இந்த வயசே அணில் பார்த்து இந்த மாதிரி அணில
போக மாட்டேது பாத்தியா?
ஏய் விட்டுறாதீங்க மாமா, போனாங்கிட்டு
கலரா இருக்கு பாரு.
வர மாட்டேங்குது. தெரியும்ல நீ.
ஏறிடுச்சு திசுமலை. ஸ்ரீ சுதாமா இருக்க மாட்டாங்க. என்ன சொல்றமா?
நே வாங்கண்ணே போவோம்னே. நான் கொஞ்சம் எடுத்திருக்கேனே. இந்த இந்த பிள்ளை போன்ல எடுத்திருக்கேன்.
வால் மட்டும் எப்படி இருக்கு பாருங்க, கலர்ஃபுல்லா இருக்கு. இதுதான் நேச்சுரல் உடம்பு. ஏனே
கரு கருன்னு இருக்கு, கலர்ஃபுல்லா இருக்குதா?
இல்லனே, அந்த சைடு பாருங்க ப்ரோ. ஐயோ பல்ல பாரு, அழகா இருக்கு.
என்ன பண்ணு?
கணேசா பாரு.
நான் ஒரு நாள் அன்னைக்கு வீடியோ
எடுக்க முடியாது, எடுக்க முடியாது,
போட்டோ மட்டும் என் போனை கொடு,
கொடுக்க முடியாது.
நான் செருப்பு போட்டு போயிரு.
வாங்க போவோம்.
ஒரு போட்டோ மட்டும் எடுத்து வாடி.
இப்ப அங்க நிக்கும் போது நீ என்ன சொன்ன? அங்க நிக்கும் போது என்ன சொன்ன?
ஒரு பாட்டு பாடவா?
பாருங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க. செய்யுங்க செய்யுங்க.
பகிர வேண்டாம். கட்டியோர் ஓடப்பட்டிக்கனை தேடி வருவார்.
கணேசா பாரு.
டெய்லி இந்த ஸ்டேட்டஸ் வைக்கணும், அதை ஏய், இந்த பிள்ளை டெய்லி ஸ்டேட்டஸ் வைக்கும்ல, அதை அப்படியே எடுத்து அனுப்பி.
கணேசா விடுங்க விடுங்க.
ஆ அந்த மாதிரி நான் ஸ்டேட்டஸ்லாம்
என்னையா வைக்க மாட்டியா?
பொறு. ம், கீழே பார்த்து இறங்கு இறங்கு இறங்கு.
ஹனுமான் அடி.
லட்டு லட்டு அந்த மாதிரி இருக்கு. எங்க அனுமான்?
சாமி கும்பிடுங்க ரெண்டு பேரும்.
சிவன் லிங்கம் அதான் சிவன் லிங்கம் இதான் வந்து இருக்கு நந்தி. இது பேரு நந்தி இல்ல, இதான் நந்தி.
கல்லு நல்ல கல்லான்னு பார்த்துட்டு உட்காரு.
அந்த பக்கம் உட்காந்துருக்கேன் அப்பா, நல்லா இருக்கு.
கிட்டக்க தெரியறேன்னா தூரமா தெரியறேனா?
தூரமாக.
வண்டி வருது, நீ ஓரமா வாங்க. இப்போ நாங்க வீட்டுக்கு கிளம்ப போறோம். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இந்த இது என்ன, இது பேர் என்னதுனே?
சுருளி.
ஆ இது இல்லனே, இது
சுருளி. தெரியாதே.
இன்னும் நிறைய நாய் வருதுனே. ஐயோ, முன்னாடியே போயிருக்காம போயிட்டேனோ. நாய்னா எனக்கு பயங்கரமான பயம்.
ஆ சாப்பாடு வேணுமா? எனக்கு டீ போடாத டீ ஒன்று, இங்கேயும் டீ ஒன்று, அங்கே டீ ஒன்று, மாப்பிள்ளை காப்பி, இங்கே காப்பி. ஆ
இல்ல இல்ல, இனிப்பதான் இருக்கு.
அது நான் சொல்லுவேன்.
நல்லா ஆத்தி மட்டும் தாங்க.
நான் குடிச்சு வச்சுக்கிறேன், காவு போட மாட்டேன்.
அவர் வாங்குறதே வந்து அவரும் சாப்பிட்டுக்கிறதுக்குதே வாங்குறதே. உங்களுக்கு அந்த ட்ரிக்கு தெரியாது, எனக்கு தெரியும். எனக்கு வேணாம். பாருங்க எல்லாரும் இங்க.
அதெல்லாம் அந்த காசு வர.
ஓகே, அப்படியே வர வழியில் வந்து மாமா வந்து காருக்கு ஏதோ ஒரு திங்ஸ் பற்றி கேட்டுக்கிட்டு இருந்தார். இந்த கார்டெல்லாம் வந்து டிஸ்போஸ் பண்ணுவாங்க இல்லையா அந்த பிளேஸில். ஸோ அப்படியே அங்கே பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். பாய்.